அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. இரண்டாம் ஈத்து தற்போதைக்கு வந்து ஐந்து மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. சினை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு மூணு லிட்டருமே, சாயந்தரம் ஒரு ரெண்டு லிட்டருமே, ஒரு நாளைக்கு வந்து மொத்தம் ஐந்து லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. சுழி தெளிவாக இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. ஐந்து மாதம் வந்து சினை வந்து கேரண்டிங்க. ஐந்து லிட்டர் பால் கறவை வந்து ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.